அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சோதிக்கப்பட்ட மூன்று நபர்கள். பனு இஸ்ராயேல் குலத்தாரில் மூன்று பேர். ஒருவர் தொழுநோய் பிடித்தவராகவும், இன்னொருத்தர் வழுக்கை தலையராகவும், இன்னொருத்தர் குருடராகவும் இருக்கிறாங்க. மூன்று பேரையும் அல்லாஹ் சோதிக்க நாடுகிறான். அதனால் வானவர் ஒருவரை அவர்களிடம் அனுப்பினான். அவர் தொழு நோயாளியிடம் வந்து, முதலாவதாக தொழு நோயாளியிடம் வந்து, உனக்கு மிகவும் விருப்பமானது எது அப்படின்னு கேட்கும்போது அவர் எனக்கு நல்ல நிறம், நல்ல தோல்தான் எனக்கு மிகவும் விருப்பமானது. மக்கள் என்னுடைய வியாதியின் காரணமாக என்னை அருவருக்கிறார்கள், வெறுத்து ஒதுக்குகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த வானவர் அவரை தன்னுடைய கைகளால் தடவ அந்த வியாதி அவரை விட்டு சென்று விட்டது. அவருக்கு குணமாகிவிட்டது. அவருக்கு அழகான நிறமும் அழகிய தோலும் தரப்பட்டது. பிறகு அந்த வானவர் எந்த செல்வம் உங்களுக்கு மிகவும் விருப்பமானது என்று அவரிடம் கேட்கும்போது அவர் சொன்னார், எனக்கு ஒட்டகம்தான் மிகவும் விருப்பமானதாகும் என்று அவர் பதில் சொல்கிறார். உடனே அந்த வானவர் அவருக்கு கருத்தரித்த ஒட்டகத்தை கொடுத்துவிட்டு, இதில் உனக்கு பரக்கத்து, வளர்ச்சி வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. பிறகு இரண்டாவதாக வழுக்கை தலையரிடம் அந்த வானவர் சென்று, உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்கும்போது அவர், எனக்கு அழகான முடியும் இந்த வழுக்கை தலையும் என்னை விட்டு போய்விடுவதும் தான் எனக்கு மிகவும் விருப்பமானது. மக்கள் என்னை அருவருத்து ஒதுக்கி வைத்து விட்டார்கள் என்று அவர் பதில் சொன்னதும் உடனே அந்த வானவர் அவர்களது தலையை தடவி கொடுக்க அவருக்கு அழகான முடி வழங்கப்பட்டது. அவருக்கு அழகான முடி வளர்ந்து விட்டது. பிறகு அந்த வானவர் திரும்ப அவரிடத்தில் எந்த செல்வம் உனக்கு விருப்பமானது என்று கேட்கும்போது அவர், எனக்கு மாடுதான் மிகவும் விருப்பமான செல்வம் என்று அவர் சொன்னதும் உடனே வானவர் அந்த வழுக்கை தலையருக்கு கருப்பமான மாடு ஒன்றை கொடுத்து, இதில் உனக்கு வளர்ச்சி வழங்கப்படும் என்று சொன்னார். பிறகு மூன்றாவதாக அந்த வானவர் கண் தெரியாத குருடரிடம் சென்று, உனக்கு மிகவும் விருப்பமானது எது என்று கேட்கும்போது அவர், அல்லாஹ் என் பார்வையை எனக்கு திரும்பச் செய்வதும் அதை கொண்டு மக்களை நான் பார்ப்பதும் தான் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று அவர் பதில் சொன்னார். உடனே அந்த வானவர் அவரை தடவிவிட அல்லாஹ் அவருக்கு அவரது பார்வையை திரும்ப கொடுத்தான். அந்த வானவர் உனக்கு எந்த செல்வம் விருப்பமானது என்று கேட்க அவர், எனக்கு ஆடுதான் மிகவும் விருப்பமானது என்று பதில் சொன்னார். உடனே அந்த வானவர் அவருக்கு கருவுற்ற ஆடு ஒன்றை கொடுத்தார். பிறகு அதில் உனக்கு வளர்ச்சி கொடுக்கப்படும் என்று சொன்னார். இப்படி இந்த மூன்று பேர்களுக்கும், முதலில் ஒட்டகம் வழங்கப்பட்டவருக்கும், இரண்டாவதாக மாடு வழங்கப்பட்டவரும், மூன்றாவதாக ஆடு வழங்கப்பட்டவரும் நிறைய குட்டிகள் ஈன்று பெரிய பணக்காரர்களாக, தொழுநோயாயாக இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஒட்டகங்களும், வழுக்கை தலையராக இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப மாடுகளும், குருடராக இருந்தவருக்கு ஒரு கணவாய் நிரம்ப ஆடுகளும் பெருமளவில் பல்கி பெருகி கிடைத்துவிட்டது. பிறகு அந்த வானவர் தொழுநோயாளியாக இருந்தவரிடம் தமது பழைய தோற்றத்திலும் அமைப்பிலும் சென்று முதலில் அவரை அவர்கள் எப்படி சந்தித்தாரோ அதே உருவத்தில் அதே தோற்றத்தில் அந்த மூவரையும் சந்திக்க நாடுகிறார். அவர் முதலில் தொழுநோயாளியை சந்திக்கிறார். நான் ஒரு ஏழை மனிதன், என்னுடைய பயணத்தில் என்னுடைய வாழ்வாதாரம் அறுபட்டு விட்டது, செலவுக்கு பணம் தீர்ந்து போயிடுச்சு, இன்னைக்கு உதவிக்கான வழிவகை எனக்கு அல்லாஹ்வையும் அவனுக்கு பிறகு உன்னையும் தவிர வேறு எவரும் இல்லை. உனக்கு அழகிய நிறத்தையும் அழகான தோலையும் செல்வத்தையும் கொடுத்த இறைவனின் பெயரால் உன்னிடத்தில் ஒரு ஒட்டகத்தை கேட்கிறேன். அதன் வாயிலாக பயணத்தில் நான் போக வேண்டிய இடத்தை சென்று அடைவேன் என்று அந்த வானவர் சொன்னார். அதற்கு அந்த மனிதன் என்ன சொன்னான் தெரியுமா? எனக்கு நிறைய கடமைகள் இருக்கிறது, எனவே என்னால் நீ கேட்டதை எல்லாம் தர முடியாது அப்படின்னு அந்த தொழுநோய் உள்ளவர் சொன்னதும் உடனே அந்த வானவர், உன்னை எனக்கு தெரியும் போலுள்ளதே, மக்கள் அருவருக்கின்ற தொழுநோயாளியாக நீ இருக்கவில்லையா? நீ ஏழையாக இருக்கவில்லையா? பிறகு அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்தான் அல்லவா என்று அந்த வானவர் அவனிடத்தில் கேட்கும்போது அதுக்கு அவன் சொல்கிறான், அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நான் இந்த அழகான நிறத்தையும் தோலையும் மற்றும் திரண்ட இந்த செல்வத்தையும் வாழையடி வாழையாக என்னுடைய முன்னோர்களிடமிருந்து நான் வாரிசாக பெற்றேன் என்று அவன் பதில் சொல்கிறான். உடனே அந்த வானவர், நீ உன்னுடைய கூற்றில் பொய்யனாக இருந்தால் நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை அல்லாஹ் மாற்றி விடட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். பிறகு வழுக்கை தலை உள்ளவர்கிட்ட போகிறார். பழைய தோற்றத்திலும் அதே அமைப்பிலும் வந்து முன்பு இவரிடம் தொழுநோயாளியிடம் என்ன சொன்னாரோ அதே மாதிரி இவர்கிட்டையும் கேட்குறாரு. இவனும் அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி பதில் சொல்கிறார். உடனே வானவரும், நீ உன்னுடைய கூற்றில் பொய்யனா இருந்தா நீ முன்பு எப்படி இருந்தாயோ அப்படியே உன்னை அல்லாஹ் மாற்றி விடட்டும் அப்படின்னு இவனுக்கு சொல்லிட்டு வந்துட்டார். கடைசியாக கண்தெரியாத குருடரிடம் போய் தமது தோற்றத்தில் அமைப்பில் வந்து, நான் ஒரு ஏழை மனிதன், வழிப்போக்கன், என்னுடைய வாழ்வாதாரம் அதாவது வழி செலவுக்கான பணம் தீர்ந்து போய்விட்டது, இன்று உதவிக்கான வழிவகை எனக்கு அல்லாஹ்வையும் அவனுக்கு பிறகு உன்னையும் தவிர வேறு எவருமே இல்லை. என்னுடைய பயணத்தில் என்னுடைய தேவையை தீர்த்து கொள்ள உதவக்கூடிய ஒரு ஆடு ஒன்றை தரும்படி உனக்கு பார்வையை திரும்ப தந்தவன் பெயரால் கேட்கிறேன் அப்படின்னு சொல்கிறார்.
உடனே குருடாக இருந்து பார்வை பெற்ற அந்த மனிதன் சொல்கிறான், வானவரிடத்துல சொல்கிறான், நான் குருடனாகத்தான் இருந்தேன், அல்லாஹ் என்னுடைய பார்வையை திரும்ப தந்தான். நான் ஏழையாகத்தான் இருந்தேன், அல்லாஹ் என்னை செல்வந்தனாக ஆக்கினான். அதனால் நீ விரும்புவதை எடுத்துக்கொள். அல்லாஹ்வின் மீதானையாக நான் இன்று நீ எடுக்கின்ற எந்த பொருளையுமே திரும்பி தரும்படி அல்லாஹ்விற்காக உன்னை சிரமப்படுத்த மாட்டேன் அப்படின்னு அந்த கண் தெரியாத மனுஷன் சொல்கிறார். உடனே அந்த வானவர், உன்னுடைய செல்வத்தை நீயே வைத்துக்கொள், இது உங்களை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் உன்னை குறித்து திருப்தி அடைந்தான். உன் இரு தோழர்களும் தொழு நோயாளி மற்றும் வழுக்கை தலையன் மீது அல்லாஹ் கோபம் கொண்டான் என்று சொன்னார். இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது புகாரில் 3464வது ஹதீஸாக நாம் பார்க்குறோம். இறைவன் நம்மை சோதிப்பதற்காகவே படைத்திருக்கிறான். அவன் எந்த விதத்திலும் எந்த நேரத்திலும் எந்த காரியத்திலையும் நம்மை சோதிப்பான். நாம் எப்பவுமே எல்லா நிலைகளிலும் கவனத்தோடு மார்க்கம் கூறக்கூடிய நெறியில் நமது வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். சோதிக்கப்படும் போது சரியாக செயல்படும் நல்லவர்களுக்கு இறைவன் ஈர் உலகிலும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நல்லதை வழங்குவான். அவர்களுடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் புரிந்து கொள்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.